உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் த முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் மீனரா மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கன்னிராசிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குரு பகவான் மிதுன மிதுனராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொரு ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். அதி புத்திசாலியான கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் மிகவும் நன்றாகவே இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் குரு அளவற்ற செல்வங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். நினைத்ததை நடத்தி முடிப்பார். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். மேலும் ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் தொழிலை விஸ்தரிக்க முதலீடு கொடுப்பார். புது புது தொழிலை ஆரம்பிக்க வைப்பார். எதிரிகளை வெற்றி கொள்ள வைப்பார். ஆனால் குரு வந்து பத்தாம் இடத்திற்கு மே மாதம் செல்கிறார். அப்போது தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே வரும். அதை மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நல்ல மாற்றமாகவே இருக்கும். சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு செல்கிறார். ஏழாம் இடத்தில் செல்லும் போது சில சில தடைகளை ஏற்படுத்துவார். உடம்பை நன்கு கவனித்துக் கொள்ளவும், உடற்பயிற்சி செய்யவும், மூச்சு பயிற்சி செய்யவும், தொடர்ந்து வே வேலை கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால் வந்து ஓய்வில்லாமல் இருக்கும், ஓய்வே கிடைக்காது உங்களுக்கு. ஆனால் ஆறாம் இடத்தில் வரு வரும் ராகு உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை செய்வார். ஆறாம் இடத்திற்கு வருவது கன்னிராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நேரம் அது. ஏன்னா முதலீடு கிடைக்கும், நினைத்த காரியம் நடக்கும், வீடு மனை வாங்க முதலீடு கிடைக்கும், தொழில் விஸ்தரிக்கவும் முதலீடு கிடைக்கும், செய்யாத தொழிலெல்லாம் செய்து வெற்றி காண்பீர்கள். சில பேருக்கு வெளிநாட்டு யோகம் உண்டாகும். வெளிநாட்டு செல்பவர்கள் செல்வந்தராகுவார்கள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது. அதுபோல பங்குதாரரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுக்கு சளி தொந்தரவு, பிபி, சுகர் போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதை கண்காணித்துக் கொள்வது நல்லது.